அன்னாளை அற்பமாய் எண்ணாதே. மற்றவர்களின் பார்வைக்கு குடித்து வெறித்தவள் போல் தோன்றினாலும் தேவனின் சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றிவிட்ட அன்னாளை அற்பமாய் எண்ணாதே. வீதிகளின் ஓரத்திலும் தெருக்களின் சந்திகளிலும் நின்று ஜெபித்து வந்தனங்களை பெறத் துடிக்கும் கூட்டத்தாரின் மத்தியில் ஆலயத்திற்குள் சென்று தனிமையில் தேவனின் பாதத்தில் விழுந்து கண்ணீர் வடிக்கும் அன்னாளை அற்பமாய் எண்ணாதே. வாயின் வார்த்தைகளைக் கொண்டு ஜெபத்தை கணக்கிடும் ஏலி போன்றோரின் மத்தியில் இருதயத்தில் ஜெபிக்கும் அன்னாளை அற்பமாய் எண்ணாதே. பெனின்னாளின் ஏளனப் பேச்சு, ஏலியின் பரியாசப் பார்வை இவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டு தேவ சமூகத்தில் மனங்கசந்து கதறும் அன்னாளை அற்பமாய் எண்ணாதே. ஆம், என் அன்பிற்குரிய ஜனமே, இன்றைக்கும் அன்றைய அன்னாள் போல் ஜெபிக்கும் அநேகர் இருக்கிறார்கள். ஆனாலும் அன்றைய ஏலி போன்று ஜெபிப்போரின் இருதயத்தை பார்க்காமல் வாயை பார்த்து தீர்ப்பிடும் ஜனமும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நான் ஒன்று மட்டும் உறுதியாய் சொல்ல முடியும், அன்னாளை அற்பமாய் எண்ணாதே என்று. ஏனெனில் அவர்களின் கண்ணீரின் ஜெபத்துக்கு தேவன் நிச்சயம் பதில் செய்வார். Revival Robert.